வணக்கம் அன்பிற்கு இனியவர்களே. இன்றைய நாள் மிகச்சிறந்த நாள். வள்ளுவன் தன்னை உலகினிற்கு தந்து வான்புகழ் கொண்ட என் தமிழ் அன்னையை வணங்கி, இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள் ஏன் என்று சொன்னேன் என்றால், இன்றைய நாள் திருவள்ளுவர் தினம். உலக பொதுமறை தந்த உத்தம நாயகர் திருவள்ளுவர் அவர்களின் தினம். இன்றைய நாளிலே உலகம் பல்வேறு தொழில்களை செய்தாலும் உழவுதான் தலை என்று வலியுறுத்தி அதற்கு ஒரு அதிகாரம் வைத்து, அதிகாரம் 104 எனும் ஒரு அதிகாரம் வைத்து, அந்த அதிகாரத்தில் குறள் எண் 1034இல் சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்று இந்த விவசாயத்தையும் இந்த விவசாயத்தின் பெருமையையும் அந்த குறள் வழியாக நமக்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த குறளுக்கான விளக்கம், உலகம் பல தொழில்களை செய்து இயங்கி வந்தாலும் உழவின் பின்னாலேயே, உணவிற்காக விவசாயத்தின் பின்னாலேயே நிற்கிறது. ஆதலால் விவசாயம் உழவே தலையான தொழில் என்று இந்த குறள் வழியாக மறைஞானி திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு பரிந்துரைக்கின்றார். மேலும் மனிதன் முதன் முதலில் செய்த தொழில் விவசாயமே. ஆதலால் நாம் விவசாயத்தை போற்ற வேண்டும், விவசாயிகளை பேணி பாதுகாக்க வேண்டும். விவசாயம் என்ற ஒரு தொழில் அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த குறள் வழியாகவும் இந்த பதிவு வழியாகவும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நம் மண்ணில் விளைகின்ற விளைபொருட்களையே நாம் அதிகம் வாங்க வேண்டும். நம் பகுதியில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் தள்ளு வண்டிகளிலோ அல்லது வண்டிகளிலோ கொண்டு வரும் காய்கறி, பழங்கள் மற்றும் தானியங்களை நாம் வாங்கி அவர்களுக்கு அவர்கள் செய்யும் அந்த விவசாய பணிகளை நாம் ஊக்குவிக்க வேண்டும். நாம் களத்தில் இறங்கி இது போன்ற பணிகளை செய்து இது போன்ற நெல்மணிகளை நம்மளால் விளைய வைக்க முடியாவிட்டாலும் விவசாயம் செய்து சந்தைப்படுத்தும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் முகமாக ஒரு ஏழை விவசாயி நமது தெருவில் வந்து காய்கறி கனி பழங்களை விற்க வந்தால் அவர்களுக்கு நாம் உதவி செய்து நம்மளால் இயன்றதை அவர் கேட்டதை கொடுத்து அந்த பேரம் பேசாமல் அவரிடம் வாங்கி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த பதிவு வழியாக நான் ஒரு மிக தாழ்மையுடன் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.